கல்பாக்கம் அணுமின் நிலைய நுழைவு வாயிலில் ரவுண்டானா அருகே என்.பி.சி.ஐ.எல் ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி தமிழ்நாடு அணுமின் ஊழியர் சங்கத்தின் 700க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் பகுதியில் சென்னை அணுமின் நிலையம் மற்றும் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் உட்பட பல்வேறு பிரிவுகள் இயங்கி வருகின்றன. இதில் ஏராளமான ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில், Nuclear Power Corporation of India Limited என்ற பெயரில் இயங்கி வரும் சென்னை அணுமின் நிலையத்தில் 1987ஆம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது. அதனால், மேற்கண்ட ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அணுமின் ஊழியர் சங்கத்தினர் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தினர். இந்நிலையில், மேற்கண்ட கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அணுமின் ஊழியர் சங்கத்தின் தலைவர் சின்ன கோவிந்தன் தலைமையில் கல்பாக்கம் நுழைவு வாயில் ரவுண்டானா பகுதியில் சென்னை அணுமின் நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்தும் மற்றும் அணுமின் கழக நிறுவன நாளான இன்றைய தின கொண்டாட்டங்களை புறக்கணித்து கருப்பு தினமாக கடைபிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஊழியர்களின் கோரிக்கையை மத்திய அரசு 37 ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் கருணாமூர்த்தி முன்னிலையில் ஏராளமான ஊழியர்கள் கண்டன முழக்கமிட்டனர். மேலும் கோரிக்கை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்க நிர்வாகிகள் உரையாற்றினர். இதில் 700க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
காலம் தாழ்த்த ஊதிய திட்டத்தினை உடனடியாக அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. ஓய்வூதிய திட்டத்தினை உடனடியாக அமல்படுத்து. காலம் காலம் காலமாய் கதிர்வீச்சு பகுதியிலே பணிபுரியும் ஊழியர்களுக்கு பென்ஷன் இல்லை, பென்ஷன் இல்லை. காலம் காலம் காலமாய் கதிர்வீச்சு பகுதியிலே பணிபுரியும் ஊழியர்களுக்கு பென்ஷன் இல்லை, பென்ஷன் இல்லை. பென்ஷன் திட்டம் உள்ள போது என்.பி.சி.எல் ஊழியர்களுக்கு மட்டும், என்.பி.சி.எல் ஊழியர்களுக்கு மட்டும் பென்ஷன் வழங்க மறுப்பது ஏன்? யூனிட்டி சிந்தாபாத், உரிமை போர்கள் சிந்தாபாத், டிஏபிஓ சிந்தாபாத், ஏஐடிசி சிந்தாபாத், இன்குலாப் இன்குலாப் சிந்தாபாத்.
37 ஆண்டு காலமாக NPCIL ஊழியர்களை
இந்திய பிரதமரின் நேரடி பார்வையில் இயங்கக்கூடிய அணுசக்தித்துறை நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய Nuclear Power Corporation of India Limited என்பது 1987ஆம் ஆண்டு அரசு துறையிலிருந்து பொதுத்துறை நிறுவனமாக மாற்றப்பட்டது. அப்படி மாற்றப்பட்ட பிறகு அந்த தொழிலாளருக்கான பல்வேறு சர்வீஸ் கண்டிஷன்ஸ் மற்றும் ஸ்டாண்டிங் ஆர்டர் போன்ற பல்வேறு விஷயங்கள் இறுதி செய்யப்பட்டன. அப்படி இறுதி செய்த பிறகு அவர்களுக்கான ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட், அதாவது டெர்மினல் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க. அந்த டெர்மினல் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா கிராஜுவிட்டி, PF R pension மற்றும் போஸ்ட் ரிட்டையர் மெடிக்கல் பெனிஃபிட், இவை மூன்றும் வந்து சட்டப்படி ஒரு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது விதி. அந்த விதியின் அடிப்படையில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை வந்து தொழிற்சங்கங்கள் வந்து தொடர்ந்து 1987ஆம் ஆண்டு முதல் கடந்த 37 ஆண்டுகளாக நாம் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இன்று இந்த NPCIL உருவாக்கப்பட்டு 38வது ஆண்டு தினம், இந்த துவக்க தினமாக இன்று NPCIL நிறுவனம் கொண்டாடும் என்பதை முடிவெடுத்தது. ஆனால் எங்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய அந்த ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட்டான பென்ஷன் திட்டத்தை மட்டும் எங்களுக்கு வழங்காமல் இதுவரை காலம் தாழ்த்தி வருகிறது. இந்த NPCIL நிறுவனமும் எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டான டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியும் தொடர்ந்து வஞ்சித்து வருகின்றது. இதை நாம் கேட்கும் முகமாக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து 37 ஆண்டுகளாக நாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வரோம். அந்த பேச்சுவார்த்தை எங்களுடைய NPCIL policy எடுக்கக்கூடிய முக்கிய அமைப்பான ஜாயிண்ட் கன்சல்டேட்டிவ் கவுன்சில் மூலமாக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் பல்வேறு ஆண்டுகளில் நாம் எழுப்பியிருக்கின்றோம். ஆனால் இந்த NPCIL நிறுவனமானது அதை செவிசாய்க்காமல் தொடர்ந்து பல்வேறு கமிட்டிகளை அமைத்து இதை காலம் தாழ்த்தும் போக்கோடு நடந்து கொண்டு இருந்திருக்கிறது. இச்சூழ்நிலையில் கடந்த ஆண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதன் வாயிலாகத்தான் இதை வென்றெடுக்க முடியும் என்று கருதி கடந்த ஜூலை மாதம் போராட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம். அதை இதே பகுதியில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு அளவிலான போராட்டங்களை, உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், டிமாண்ட் பேட்ச் வியர் பண்ணுறது, அப்புறம் கையெழுத்து இயக்கம் ஆகியவற்றை நடத்தி மிகப்பெரிய போராட்ட வடிவங்களை எடுத்தோம். எடுத்ததின் அடிப்படையில் நிர்வாகம் NPCIL போர்டானது ஒரு திட்டத்தை அதை அங்கீகரித்தது. குறிப்பாக நான் இங்கே ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்தியாவில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களாக இருந்தாலும் அரசு துறை ஊழியர்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பென்ஷன் திட்டம் வந்து அவங்களுக்கு எலிஜிபிளாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் NPCIL ஊழியர்களுக்கு மட்டும் அது மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உண்மையை வந்து தொழிற்சங்கங்கள் பல்வேறு முறை சுட்டிக்காட்டி இருக்கிறது. ஈவன் பிரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு கூட ஒரு பென்ஷன் திட்டம் வந்து அவங்களுக்கு அமலில் இருக்கும்போது அரசு துறை பொது நிறுவனமான இந்த NPCIL work பண்ணக்கூடிய எங்கள் ஊழியர்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு வந்து இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி நாங்கள் போராட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்ததன் வாயிலாக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நாங்கள் போராட்ட